எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சிட்டி எக்ஸ்டெண்ட் ஆகும் போது இருக்கிற தலையாய பிரச்சனை எதுவாக இருக்கும்? டிராஃபிக். எல்லா சிட்டிலுமே அந்த டிராஃபிக்ன்றது பெரிய பிரச்சனை. அதே மாதிரி தான் சென்னையிலையுமே டிராஃபிக்ன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதை போக்குறதுக்காக கவர்மெண்ட் அப்பப்போ நிறைய ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இப்போது ஒரு புதுசான சிஸ்டம் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அதுதான் அடாப்டிவ் டிராஃபிக் சிஸ்டம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சென்னை முழுக்க ஐம்பத்தஞ்சு இடங்களில் அடாப்டிவ் டிராஃபிக் சிக்னல்ஸை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இதனுடைய மிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராஃபிக்கில் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கல்ல, அந்த வெயிட்டிங் டைம் குறையணும். அதுக்காக தான் இதை பிளான் பண்ணுறாங்க. இப்போ டிராஃபிக் சிக்னலில் ஒரு பழைய முறை இருக்கும், அது முற்றிலுமாக மாற்றப்பட்டு புதுசான முறையை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இதுக்காக வாகனத்தை கண்டறிய சென்சார்ஸ் சிக்னலில் பொருத்தப்பட இருக்குது. இந்த சிக்னல்ஸ் ரியல் டைம் டிராஃபிக்கை கண்டுபிடிக்கும். அதன் மூலமாக அது தானாகவே டிராஃபிக்கை சரி செஞ்சிடும். சரி, இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு நம்ம உதாரணத்துக்கு பார்ப்போம். ஒரு சிக்னலில் நீங்கள் நிற்கிறீங்க, அதில் கவுண்டவுன் வந்து ஒரு அறுபது செகண்ட் இருக்குது. ஆனால் உங்கள் சைட் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. ஆனால் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இல்லை. இங்கே தான் இந்த சிஸ்டம் வந்து அருமையாக ஒர்க் ஆகும். அந்த சிக்னல் என்ன பண்ணணும்னா, சென்சார் மூலமாக வாகனத்தை நோட்டமிடும். உங்கள் சைடு வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்குல்ல, உடனே அந்த கவுண்டவுன் வந்து மாறிடும். ரெட் சிக்னல்லேருந்து க்ரீன் சிக்னல் போயிடும். ஏன்னா உங்கள் சைடு தான் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி தான் இந்த சிஸ்டம் இனிமேல் சென்னையில் பல இடங்கள் ஒர்க் ஆக போகுது. அதுக்காக இந்த அளவுக்கு இந்த சென்னை டிராஃபிக் போலீஸ் பிளான் பண்ணுறாங்க. இதன் மூலமாக சீரான டிராஃபிக்கை உறுதி செஞ்சு தாமதங்களை குறைக்க முடியும். இந்த முயற்சி முதல் கட்டமாக Taramani link road, S R P tools junction, MIOT Hospital Junction, Nolambur main road, Bharathi road junction உட்பட முக்கியமான இடங்கள்ல இருக்கிற சிக்னல்ல நிறுவப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ சென்னையில் இருக்கிற முக்கியமான சிக்னல்ஸ்லாம் நீக்கப்பட்டு போக்குவரத்து முறையை மாற்றிருக்காங்க. இந்த சிக்னல்ஸ்க்கு பதிலாக யூட்டர்னை தான் அவங்க பிளான் பண்றாங்க. சென்னையில் இருக்கிற முக்கியமான சிக்னல்ஸ்ல வெயிட்டிங் டைமை குறைக்க போறாங்க. அதுக்காக ஸ்மார்ட் டிராஃபிக் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த திட்டம் சென்னை முழுக்க தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருது. இதன் மூலமா சென்னையில போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக you turn அதிகப்படுத்தப்படும் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமா பல டிராஃபிக் சிக்னல்ஸ் இனிமேல் மூடப்படும். அதுக்கு பதிலாக நிறைய இடங்கள்ல you turn தான் இனிமேல் பிளான் பண்றாங்க. இப்போ வெயிட்டிங் டைம் தான் டிராஃபிக்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதாவது ஒரு சிக்னல்ல நீங்க பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாயிடுவீங்க. அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, சென்னையில் எந்தெந்த சிக்னல்லாம் பதினஞ்சு நிமிஷங்கள் மேலே வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அறுபத்தஞ்சு சிக்னல் அவங்க லிஸ்ட் எடுத்திருக்காங்க. இந்த திட்டம் இப்போ ஸ்பென்சர், தேனாம்பேட்டை மற்றும் டி நகர சிக்னல்ல சோதனை அடிப்படையில் செஞ்சுட்டு வராங்க. சீக்கிரமாகவே O M R, E C R மற்றும் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல விரிவாக்கம் செய்ய பிளான் பண்றாங்க. இப்போ ஸ்பென்சர், நந்தனம் ஆகிய இடங்கள்ல சிக்னல்ஸ்லாம் மூடப்பட்டு ஒரு பக்கம் வாகனங்கள் போக அனுமதிக்கப்படுது. வாகனங்கள் வலப்புறம் திரும்பவோ இல்லைனா யூட்டன் எடுக்கவோ மீடியன் யூட்டன் சந்திப்புகள் அமைக்கப்பட்டது. டி நகர்ல சிக்னல் முற்றிலுமா மூடப்பட்டிருக்கு. எல்டாம்ஸ் ரோட் மற்றும் டி நகர்ல இருந்து வர்ற வாகனங்கள் அண்ணா சாலைக்கு போயிட்டு தேனாம்பேட்டை மெட்ரோ மற்றும் அண்ணா அறிவாலயம் சந்திப்புகளில் you turn எடுக்கணும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இப்போ சென்னையில் அதிகமான இடத்துல you turn தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சிக்னலில் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கெங்கே ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ திரும்பணுமா அப்படியே வந்து யூட்டன் போட்டுக்கலாம். இதனால் எதிர்பக்கம் வரக்கூடிய வாகனங்களை தடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதனால் எங்கேயுமே சிக்னல் இல்லாமல் வாகனங்கள் வேகமாக போக முடியும். காவல்துறை இந்த மாற்றங்களை சோதனை அடிப்படையில் செயல்படுத்த போகிறாங்க. O M R இருக்கிற டைடல் பார்க் மாதிரியான சில முக்கியமான ஜங்ஷனில் சில கட்டமைப்பு மாற்றங்கள் தேவைப்படுது. ஸோ இப்படி சிக்னல்ஸை மொத்தமாக எட்டு இடங்கள்ல அண்ணா சாலையில் மட்டுமே நீக்கியிருக்காங்க. அதாவது சைதாப்பேட்டையிலேருந்து ஆரம்பித்து அண்ணா சாலை முடியும்ல, அது வரைக்கும் எட்டு சிக்னல் நீக்கப்பட்டிருக்கு. இதனால் வாகனங்கள் நேராக போகிற வகையில் சிக்னல்ஸ் நீக்கப்பட்டிருக்கு. தேவையில்லாத இடத்துல சிக்னலில் நிற்க வேண்டியது கிடையாது. வேணும்னா யூட்டன் போட்டுக்கலாம். இதுதான் அவங்களுடைய பிளானே. ஸோ இது வந்து ஒரு ஒன்றரை மணி நேர பயணத்தை ஒரு நாற்பது நிமிஷமாக குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு முதல் கட்டம் தான். இந்த சிஸ்டம் வந்து சக்ஸஸ் ஆனால் சென்னையில் பல இடங்களில் இது வந்து விரிவடையும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையுடைய டிராஃபிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்ற ஊருடைய டிராஃபிக் கம்பேர் பண்ணும்போது சென்னையுடைய டிராஃபிக்ன்றது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. அதோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ரோட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கரெக்டாக தான் இருக்குது. டிராஃபிக்கோட அமைப்பே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள் சென்னை டிராஃபிக்கில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.